சரிங்க, வா. வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சேன்.
ஆமாம்,
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் டாட்டா போகிறேன்.
சோதனை செய்து பார்க்க போகிறேன்.
கேள்வி கேட்க போகிறேன். ஏன்னா எப்படி கற்றுக் கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேட்கட்டா?
சரி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்பா.
அப்படி சொல்லிவா.
ஆமாம்
ஏன்னா டிக்ஷனரி கிஷனரி எல்லாம் பார்த்துருப்பேன், எல்லாம் நல்லா படிச்சிருப்பேன், அதனால கேட்குறேன் நான்.
ஆமாம். சரி கேளு.
ஒரு விலங்குனும் அது விலங்குகள் அதில் ஒரு விலங்கை மட்டும் செத்திச்சுன்னா அது வெயிர் வெடிச்சிடும்.
விலங்கு விலங்கு. ஆமாம்,
அது என்ன விலங்கு?
விலங்கு செத்துருச்சுன்னா வயிறு மட்டும் வெடிக்குமா?
ஆமாம் ஆமாம், வெடிச்சிடும். ஆமாம்,
என்னடா இது புதுசாக இருக்குதே.
புதுசு இல்லை, பயசுதாங்க.
அப்படியா?
நல்லா ஆராய்ச்சி பண்ண டிக்ஷனரி எல்லாம் தளரணும். வெளிநாடு போய் பட்டப்படிப்பு வச்சுக்க சொல்லு.
என்னப்பா ஐயா உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது அண்ணா.
இல்லை, எங்களுக்கு தெரிலப்பா.
என்னங்க என்ன ஒரு ஆடு மாடு கீடுன்னு கூட எதுவும் சொல்கிறது இல்லை, தெரியாதுன்னு சொல்கிற மாட்டா.
அதெல்லாம் செத்து போச்சுன்னா எப்படி வெடிக்கும்?
வெயில் வெடிக்குதுங்க. ஒரு விலங்கு ஒன்றுக்குது.
இல்லை, எனக்கு தெரிஞ்ச அது போல் ஏதோ பார்த்தது,
என்னங்க பாடி பூந்து கார்பரேஷன் எல்லாம் சொல்லி தரேன், உங்களுக்கு சொல்லி தர மாட்டானா?
நான் பார்த்ததே கிடையாதுப்பா. அது போல் என்ன விலங்கு?
என்னங்க நீங்கள் வேற. அது என்ன விலங்கு தெரியுமா? ஒட்டகம். ஆமாம், அது செத்துச்சுன்னா வெயிர் வெடிச்சிடும்.
ஒட்டகமா?
அது ஏன் வெயிர் வெடிக்குதுன்னு கேளு.
ஏன்?
அது சாப்பாட்டை சேமிச்சு வைக்கும்.
ஆ
அந்த சாப்பாடு சேமிச்சு வச்சுட்டு அது செத்துச்சுன்னு வச்சுக்கோ, அது என்ன ஆகும்?
ஆ.
கேஸ் ஃபார்ம் ஆகும். அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுதா வெயிர் வெடிச்சிடும். It's understanding? இப்போ படிச்சுக்கிற அவன் கார்பரேஷன் சொல்லி கொடுத்துக்குறாங்க, எல்லாம் கார்பரேஷன் சொல்லி கொடுத்துக்குறான் தெரியுமா?
எப்படி படிச்சுக்கிறேன்?